வலியுறுத்தி விடுதலை கட்சியின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எல்லா கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும் வழிகாட்டக்கூடிய வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது யார் பாதிக்கப்பட்டாலும் யார் மீது ஒடுக்குமுறை நிகழ்ந்தாலும் யார் அடக்குமுறையை சந்தித்தாலும் அவர்களுக்காக போராடுகிற வாதாடுகிற முதல் இயக்கம் முதல் குரல் நம்முடைய எழுச்சி தமிழரின் குரல் என்பது இன்றைக்கு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது வக்பு வாரிய திருத்த சட்டம் ஏன் கொடூரமானது கொடுமையானது அது ஒரு அடக்குமுறையின் வடிவம் என்பதை நாட்டு மக்களுக்கு புரிய வைப்பதற்காக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு இதை வீதிக்கு எழுத்து இருக்கிறார் அவர்கள் நாட்டு மக்களிடம் ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் ராணுவத்திற்கு அடுத்து ரயில்வேக்கு அடுத்து இந்த வாரியத்திற்கு தான் இத்தனாயிரம் சொத்து இருக்கிறது இவ்வளவு லட்சம் சொத்து இருக்கிறது இது நியாயமா என்று ஒரு கருத்தை விதைக்கிறார்கள் ராணுவத்திற்கு அடுத்து ரயில்வே கடுத்து உண்மையிலேயே சொத்து இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை அதுவே முதல்ல பொய் அப்பட்டமான பொய் நாடாளுமன்றத்தில் கபில் சிபில் அவர்கள் நான்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய கோயில் சொத்து மட்டும் பட்டியல் போட்டு சொல்றாரு இது எட்டு லட்சம் அது இதை விட அதிகமா போகுது மாநிலங்களில் உள்ளது மட்டும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சொத்துக்களை பட்டியல் போட்டால் இப்போது சொத்துக்கள் எப்படி பட்டியல் போடப்பட்டு ஒரு பட்டியலின் கீழ் ஒரு பிகராக ஒரு நம்பராக சொல்லப்படுகிறதோ இவ்வளோ இருக்கு அப்படின்னு இது போல அதையும் கணக்கிட்டால் அது எங்கேயோ போயிடும் அது போல தேவாலயங்களுக்கு இருப்பதை கணக்கிட்டால் அதுவும் போகும் ஒவ்வொரு சமயங்களுக்கும் இருக்கக்கூடிய சொத்துக்களை கணக்கிட்டு ஒரு நம்பருக்குள் சுருக்கினால் அது எவ்வளவு பெரிய சொத்து என்று இதுபோல சொல்ல முடியும் ஆனா அப்படி நம்ம சொல்றது இல்லை அப்படி சொல்ல வேண்டிய தேவையும் இல்லை ஏன்னா அது அந்தந்த மக்களின் பயன்பாட்டுக்காக அந்தந்த மக்களுக்காக பல்வேறு காலகட்டங்களில் இனாமாகவும் வாய்மொழியாகவும் தனிப்பட்டவர் தன்னுடைய சொத்தையும் கொடுத்து சேர்ந்த சொத்துகள் யாரையோ வழிப்பறி செய்து பிடுங்கப்பட்ட சொத்துக்கள் கிடையாது இன்னும் சொல்ல போனால் வக்பு வாரியத்திற்கென்று ஒரே ஒரு செண்டு நிலம் கூட ஒரு பிடி மண் கூட கிடையாது நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களினுடைய வழிகாட்டுதலில் அவருடைய பரிந்துரையில இன்றைக்கு தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கம் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நானும் ஒரு உறுப்பினர் வக்பு ஒரு உறுப்பினர் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அதுல உறுப்பினர் ஆகலாம் பனிரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களில் பனிரெண்டு உறுப்பினர்கள் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம்பெறலாம் என்கிற அந்த விதியின் கீழ் இன்றைக்கு தமிழ்நாடு வக்வாரியத்தில் விடுதலை சிறுத்தைகளின் எம்எல்ஏ ஒரு மெம்பர் ஒரு உறுப்பினர் இந்த தமிழ்நாடு வக்வாரியத்திற்கு ஒரு புடி மண்ணு சொந்தமான கிடையாது அப்ப யாருக்கு சொந்தம் வகுப்பு நிலங்கள் எல்லாம் அந்தந்த சொந்தம் இந்த இடத்துல நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம் திருவல்லிக்கணி பகுதியில் ராயப்பேட்டை பகுதியில் சேப்பாக்கம் பகுதியில் இந்த பகுதியில் ஒரு வக்ஃபு நிலம் இருக்கிறது என்றால் அது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகத்திற்கு அந்த பள்ளிவாசலுக்கு தான் அது சொந்தம் வக்வாரியத்துக்கு சொந்தம் கிடையாது இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் அப்படி லட்சக்கணக்கான நிலங்கள் இருக்கிறது அனைத்துக்கும் கண்காணிப்பாளர் தான் வக்பு வாரியம் கண்காணிப்பு செய்வாங்க இதெல்லாம் ஒழுங்கா பராமரிப்பு பராமரிக்கிறாங்களா இதுல ஒழுங்கா நிர்வாகம் நடக்குதா என்பதை கண்காணிக்கிற மட்டுமே அதுவும் முஸ்லீம் முன்னேற்ற கழகம் போல முஸ்லீம் லீக் போல இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகளை போல ஒரு அமைப்பு அல்ல அது இந்து வக்பை போல அரசாங்கத்தினுடைய ஒரு பாடி அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு நியமிச்சது யாருன்னா தலைவர் பரிந்துரை செய்தார் ஆனால் நியமித்தது யாரு மாண்மிக முதலமைச்சருடைய அறிவுறுத்தலில் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை செயலாளர் அரசு செயலாளர் தான் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுப்பார் நீங்க தான் வக்வாரிய உறுப்பினர் அப்படின்னு அப்ப பிற்படுத்தப்பட்ட நலத்துறை சிறுபான்மை நலத்துறை என்று தமிழ்நாடு அரசு ஒரு துறையை நடத்துகிறதல்லவா இந்த நலத்துறை மாதிரி அது மாதிரி ஒரு துறை அந்த துறையின் கீழ் முழுக்க முழுக்க அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு வாரியம் தான் வக்பு வாரியம் அதுல தன்னிச்சையா எந்த முடிவும் எடுக்க முடியாது அரசை மீறி எந்த முடிவும் எடுக்க முடியாது ஒவ்வொரு முடிவிலும் அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது அரசு தான் தலையிடும் அரசு கட்டி கொடுத்த கட்டிடத்தில் தான் வக்வாரி எங்குது அரசு நிதி கேட்டு அந்த நிதியை வைத்து தான் வக்வாரியம் நிர்வாகம் செய்கிறது எனவே இந்துக்கள் சொத்தை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு நாட்டாமை செய்யறதுக்கு இந்து அறநிலையத்துறை வருது இப்படி போய் முஸ்லீம் சொத்தை பண்ணுவியா இப்படி போய் கிறிஸ்தவ சொத்தை பண்ணுவியான்னு கேட்கிறாங்களா அதுவே பொய் முஸ்லிம் சொத்துக்களையும் அரசு தான் நிர்வகிக்கிறது முஸ்லிம் பள்ளிவாசல்கள் ஒரு பிரச்சனை என்றால் பள்ளிவாசலையே அரசுதான் தான் நிர்வகிக்கிறது அப்ப இப்படித்தான் ஒரு அரசு அங்கமான ஒரு நிறுவனத்தை ஒரு அமைப்பை முழுக்க முழுக்க ஏதோ ஒரு சட்டவிரோத அமைப்பு போலவும் அவங்க நினைச்சா ஊர்ல யார் சொத்த வேணாலும் எடுத்துட்டு இது வக்பு சொத்துன்னு சொல்லிட்டா அதுக்கு வேற அப்பீலே இல்லை என்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள் வக்பு வாரியம் எடுத்த எத்தனை முடிவுகள் தீர்ப்பாயம் உறுதிப்படுத்தி இருக்கிறது ட்ரிபியூனல் அப்படி தீர்ப்பாயம் உறுதிப்படுத்துறத கோர்ட் வந்து ஸ்டே கொடுத்திருக்கு பல ஆயிரம் வழக்குகளை தமிழ்நாட்டில் காட்ட முடியும் இந்தியா முழுவதும் காட்ட முடியும் தீர்ப்பாயம் சொல்லிட்டா வக்பு போர்டு சொல்லிட்டா அப்பீலுக்கே போக முடியாது சுப்ரீம் கோர்ட்டை தலையிட முடியாது ஹைகோர்ட் தலையிட முடியாது என்று பொய்யை பரப்புகிறார்கள் உண்மை அல்ல எத்தனை எத்தனை வழக்குகளை காரணமும் காட்ட முடியும் அப்ப நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்ட உட்பட்ட ஒரு அமைப்பு அதனால அது வந்து ஏதோ தன் ஒரு பெரிய சுப்ரீம் கோர்ட்டே மீறின ஒரு அமைப்பு போலவும் அவங்க சொன்னா சொல்லிட்டது போலவும் அதை மீற முடியாது போலவும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள் ஒரு இடத்தை வந்து இதுதான் வக்ஃபு இடம்னு வக்ஃபு போர்டு சொல்லிட்டா அது ஒண்ணும் செய்ய முடியாது அப்படி சொல்ல முடியுமா யாராவது எந்த காலத்திலாவது எழுதி வைத்திருப்பார்கள் அந்த எழுதி வைத்த சொத்து அல்லது இனாமாக கொடுத்த சொத்து அல்லது வாய்மொழியாக கொடுத்து விட்டு போயிருப்பார் இன்னைக்கு மாதிரி டாக்குமெண்டேஷன் அப்ப கிடையாது டிஜிட்டல் கிடையாது வாய்மொழியா சொல்லுவாங்க இந்த சொத்தை நான் இந்த பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறேன் இந்த சொத்தை இந்த கோயிலுக்கு கொடுக்கிறேன் இந்த சொத்தை என்னுடைய சொத்தை இந்த தேவாலயத்துக்கு கொடுக்கிறேன்னு அந்த காலத்தில் வாய்மொழியாக சொல்லியிருப்பார்கள் அப்படி வாய்மொழியாக சொல்லப்பட்டது பள்ளிவாசலுக்கு மட்டுமல்ல திருக்கோயில்களுக்கும் உண்டு தேவாலயங்களுக்கும் உண்டு அதை ஆண்டுகளாக இருநூறு ஆண்டுகளாக காலம் காலமாக அந்தந்த சமய மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் வாய்மொழியாதானே சொன்னாங்க நீங்க அனுபவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு போய் எடுக்க முடியுமா எந்த சொத்தையும் எடுக்க முடியுமா எடுக்க முடியாது

அதெல்லாம் கொடுத்தது போய் முடியுமா ஒவ்வொரு சமயங்களுக்கும் எப்படி எதுவும் எடுக்கப்படவில்லை அரசு புறம்போக்கு இடத்துல எல்லா வழிபாட்டு தலங்களும் இயங்குது மயானம் இருக்குது இடுகாடு இருக்கிறது கபரிஸ்தான் என்கிற முஸ்லீம் அடக்கத்தலம் இருக்கிறது கல்லறை இருக்கிறது கிறிஸ்தவ கல்லறை நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்கிறோம் அதுக்கு யாரும் உரிமை கோர மாட்டாங்க அது அரசு பயன்பாட்டில் இருக்காம கிடக்கும் புறம்போக்கா அந்த இடத்துல பல நூறு ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருக்கும் உடனே போய் இது உங்களுக்கு சொந்தமானதுல அரசு புறம்போக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துருது அரசு இல்ல என்ன செய்து பயன்பாட்டில் நீண்ட காலமாக இருக்கிறாள் என்று சொல்லி பட்டாவளம் போராடி ஒரு லட்சம் கொடுக்கப்படும் என்று முதலமைச்சர் இருக்கிறார ஏழை எளிய மக்களுக்கு எப்படி யாருக்கு பயன்பாட்டில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு அந்த உறுதி செய்து கொடுப்பதுதான் நீண்ட காலமாக இருப்பதை உறுதி செய்து அரசு கொடுக்கிறது என்ன பிரச்சனை அதில் போய் கை வைக்கிறார்கள் அதுல எங்க கை வைக்கிறாங்க வக்பு சத்துல மட்டும் கை வைக்கிறாங்க அப்ப ஏன் வக்ஃபு சட்டத்து திருத்தத்தை எதிர்க்கிறோம் என்றால் இதற்குத்தான் எதிர்க்கிறோம் அதுல எதுலேயுமே நீதம் இல்லை எதுலையுமே லாஜிக் இல்ல அல்லது மற்றவங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு செஞ்சுட்டு உங்களுக்கு செய்யறோம் அவங்கள்ட்ட அநியாயமாக செய்கிறார்கள் ரொம்ப ஒரு எந்த வகுப்பு வாரியத்திலையும் சட்டத்தின் முடியாதுன்னு சொல்றாங்க அதனால நாங்கள் சட்டத்தை திருத்தி கட்டாய ரெண்டு முஸ்லீம் பெண்கள் வந்து இதுல உறுப்பினராக முடியும்னு ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க எவ்வளவு அப்பட்டமான பொய் இப்ப நாங்கள் பங்கேற்றிருக்கிற தமிழ்நாடு இந்த வக்வாரியத்தில் கூட

இருக்கிறாங்க மெம்பரா இருக்கிறாங்க இருக்கும் போதே இந்தியால எங்கேயுமே இல்லை என்று ஒரு பொய்யை புழுகி அதனால நாங்க திருத்தம் கொண்டு வரோம் சொன்னா அது எவ்வளவு பெரிய அப்பட்டமான ஒரு மீறல் எப்படிப்பட்ட தலையிடது அப்படி முழுக்க முழுக்க வரிக்கு வரி இந்த வக்கு சட்டத்தை உடைக்க முடியும் தலைவர் எழுச்சி தமிழர் நாடாளுமன்றத்தில் முழங்கினார் என்ன லாஜிக்கல் செய்றீங்க எந்த சமய பண்பாட்டுல போய் இப்படி தலையிட்டீங்க ரொம்ப ஒரு முக்கியமா இப்ப ரெண்டு கட்டாயமா ரெண்டு எம்பி இடம் பெறணும் இருக்குல்ல ரெண்டு எம்எல்ஏ இடம் பெறணும் இருக்குல்ல இப்ப என்ன இருக்குன்னா கட்டாய முஸ்லீம் எம்எல்ஏக்கள் இடம் பெறணும் இருக்குது முஸ்லீம் எம்பிக்கள் இடம் பெறணும் இருக்கு குறிப்பிடதா இப்ப அந்த முஸ்லீம் தூக்கிடுறாங்க இந்த சட்ட திருத்தத்துல இப்ப என்ன ஆயிடும் எம்எல்ஏ வரலாம் ரெண்டு உறுப்பினர் எம்பி வரலாம் ரெண்டு உறுப்பினர் எம்எல்ஏ எம்பின்னா யாரு யார் வேணாலும் வரலாம் இப்ப பிஜேபி முஸ்லீம் எம்எல்ஏ கிடையாது முஸ்லீம் எம்பி கிடையாது அதாவது அவங்க கருத்தை ஏத்துக்கிட்டு அவங்க கொள்கையை ஏத்துக்கிட்டு அவங்க கட்சியில சேர்ந்தவங்களையே அவன் எம்எல்ஏ ஆக்க மாட்டான் எம்பி ஆக்க மாட்டான் அவன் அந்த எம்எல்ஏ எம்பி போய் இந்த கருத்தை இல்ல விடுதலை சிறுத்தைகள் அரசியலை அரசியலை எந்த அரசியலை பிஜேபி அரசியல்தான் பேச போறாங்க பிஜேபி அரசியலை பேசக்கூடியவர்களை கூட ஆக்காம எம்பி ஆக்காம வச்சிருக்காங்க அங்க இடம் இல்லை அப்போ இந்த விதி இருந்தா அதுல பிஜேபி காரங்க வர முடியாது அப்ப அந்த முஸ்லீமை தூக்கிட்டா எம்எல்ஏ வரலாம் எம்பி வரலான்னா பிஜேபி எம்எல்ஏ எம்பி வந்து உட்கார்ந்து இருப்பாங்க அவங்க உட்கார்ந்து வகு வாரியத்துல என்ன செய்வாங்க முஸ்லீம் நலன் சார்ந்த சட்டங்களை இயற்றுவார்களா முஸ்லீம் நலன் சார்ந்த தீர்மானத்தை எடுப்பார்களா நீங்க நல்லா பாருங்க தமிழ்நாட்டுல இந்து அறநிலைத்துறைக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு திருக்கோயிலுக்கு நர்கீஸ்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு இந்து அவர் பெயர் நர்கீஸ்கான் அவரை நியமிச்சதற்காக ஹெச் ராஜ் என்ன சொன்னாரு நர்கீஸ்கான எப்படி கோயில்ல நியமிக்கலாம்னு கேட்டாரு

அப்ப திருக்கோயில் வளாகத்தில் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்கள் யாரு கடையை நடத்துறாங்களோ யாரு வணிக நிறுவனத்தை நடத்துறாங்களோ யார் வாடகை குடுக்குறாங்களோ அவங்க வந்து நடத்த போறாங்க கோயில் அதை அனுமதிக்க போகுது இதுல கூட முஸ்லீம் கடை இருக்க கூடாது கிறிஸ்தவ கடை இருக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பாசிஸ்ட்ல எக்ஸ்ட்ரீம் போன பிஜேபி பக்பு யார் வேணாலும் வரலான்னு திருத்துனா அது எவ்வளவு பெரிய அநீதி அப்போ ஒரு சமய நடவடிக்கைகளுக்குள் தலையிடுவது என்பது இதுதான் வக்வாரியம் என்பது வெறும் கமர்சியல் காம்லெக்ஸ் நடத்துற பராமரிக்கிற ஒரு அமைப்பு அல்ல அது பள்ளி வாசல்களை தர்காக்களை நிர்வகிக்கிற ஒரு அமைப்பு அந்த நிர்வாகத்துக்குள்ள மற்ற சமய நம்பிக்கை உள்ளவர்களை புகுத்தினால் அது அநீதி அல்லது வேற எங்கேயாவது புகுத்திட்டு பாருங்க கோயில்ல முஸ்லீம் இருக்கிறாரு கோயில் நிர்வாகத்துக்குள்ள முஸ்லீம் இருக்கிறாரு தேவாலய நிர்வாகத்துக்குள்ள இந்து இருக்கிறாரு அதனால வக்வாரியத்துக்குள்ள ஒரு இந்து வரல என்ன பிரச்சனை கேட்டா கூட சரி லாஜிக் ஒரு சமய சார்பற்ற அரசு எல்லாருக்கும் ஒரு சட்டத்தை பின்பற்ற சொல்லுதுன்னு சொல்லி லாஜிக்கா அதை நம்ம பார்க்கலாம் ஆனால் இதுல என்ன லாஜிக் இருக்கு எனவே எங்க நடந்தாலும் அதுல பாதிக்கப்பட்ட தரப்பின் நியாயங்களை பார்த்து போராடுகிற விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தன் குரலை இன்றைக்கு வலிமை பதிவு செய்து எல்லா கட்சிகளுக்கும் வழிகாட்டக்கூடியவர்கள் மீண்டும் நான் இதை சொல்றேன் இப்படிப்பட்ட போராட்டத்தை எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய வகையில் தலித் பிரச்சனை வந்தாதான் விசிகா போராடும் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க தலித் பிரச்சனைக்கு நாங்க மட்டும் தான் போராடும் அது வேற ஆனால் பாதிக்கப்பட்டாலும் விசிகா போராடும் என்பதை இன்றைக்கு மீண்டும் மீண்டும் தலைவர் எழுச்சி தமிழர் நிரூபித்திருக்கிறார் அவருடைய குரல் என்றைக்கும் ஓய்ந்ததில்லை அவருடைய குரல் என்றைக்கும் தோல்வியுற்றதில்லை வெற்றி பெற்றிருக்கிறது களத்தில் வெற்றி பெற்றிருக்கிறோம் எனவே இந்த போராட்டத்திலும் விடுதலைச் சிறுத்தைகள் வெல்வோம் வெல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நெஞ்சும் எல்லாம் சமைத்தவர் நிலைத்திடம் பெருங்காயம் மின்னம்பலம் டாட் முதல் மொபைல் பத்திரிகை